வணக்கம் நண்பர்களே, Tamil Blossom சேனலில் பருத்தி பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: பருத்தி விதை 100 கிராம். இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது 4-5 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பஞ்சு ஜாஸ்தி இருந்தாலும் நம்ம கழுவிட்டு நம்ம பண்ணுறப்போ அந்த பஞ்செல்லாம் வந்துட்டு ஒன்றும் பண்ணாது. நம்ம வந்து வடிகட்டி தான் நம்ம செய்ய போகிறோம். இது நல்லா கையால் இந்த மாதிரி பிசைஞ்சு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் 4-5 டைம் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு 3 மணி நேரம் ஊறினா போதும், பருத்தி நல்லா ஊறிடும். 3 மணி நேரம் ஊறிட்டுருக்கட்டும். பச்சரிசி 50 கிராமு. இது நல்லா கழுவிக்கலாம். இது 1 மணி நேரம் ஊற வச்சா போதும். இது ஊறிட்டுருக்கட்டும். பருத்தி விதை எடுத்து பார்க்கலாம். 3 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். 3 மணி நேரத்துலையே உள்ள பருப்பு பாருங்கள், இப்படி தான் இருக்கும் வெள்ளை கலரில். கெட்டதெல்லாம் மேலே தங்கிரும், நல்லது மட்டும்தான் கீழே இருக்கும். நீங்கள் மேலே தங்கினது எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாம். கீழே இருக்கிறத மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை நல்லா வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு ஒரு டைம் நல்லா கழுவிட்டு நீங்கள் மிக்சியில் போட்டுக்கோங்க. பருத்தி விதையை ஒரு டம்ளர் நல்ல தண்ணி ஊற்றிட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ மறுபடியும் இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ பெரிய வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் பெரிய வடிகட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நல்லா பால்லாம் புழிஞ்ச பிறகு கடைசியாக சின்ன வடிகட்டியில் மறுபடியும் ஒரு டைம் வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையால் நல்லா புழிஞ்சு விடுங்க. நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். நல்லா புழிஞ்சாச்சு பாருங்கள். இன்னமும் வந்து பால் இருக்கும். நம்ம மறுபடியும் இன்னொரு டைம் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து 3 டைம் வந்து அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட் டைம் எடுத்துருக்கோம், இது ரெண்டாவது டைம் போடுறோம். ஒரு டம்ளர் மறுபடியும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். இதையும் பால் எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சிக்கு பதிலாக கிரைண்டரில் கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது சௌரியமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் 3 டைம் வந்து பால் எடுத்தேன். இந்த சக்கையை நம்ம தூக்கி போட்டுடலாம். இல்லைன்னா உரமாக கூட நீங்கள் செடிக்கு போட்டுக்கலாம். இதைய பெரிய கண்ணுள்ள வடிகட்டியில் பருத்தி பால் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போது சின்ன கண்ணுள்ள வடிகட்டியில் இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிற சக்கையும் இதில் தங்கிடும். இந்த மாதிரி ஸ்பூனால் கலந்து விடுங்க. பாலெல்லாம் கீழே போயிடும், சக்கை அப்படியே மேலே நிற்கும். மிச்சம் இருக்கிற பாலையும் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸ்பூனால் இந்த மாதிரி கலந்து விடுங்க.
எவ்வளோ சக்கை இருக்குது பாருங்கள். இதை தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி 2 டைம் நல்லா வடிகட்டிட்டு நம்ம பால் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும் பருத்திப்பால். அரிசி நல்லா ஊறிடுச்சு. ஏலக்காய் 2, 2 திப்பிலி, அதிமதுரம் சின்ன சைஸ் எடுத்துக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா அரைப்படும். அதிமதுரம் இந்த சைஸ்க்கு எடுத்துகிட்டு இதையும் வந்துட்டு நல்லா உடச்சி போட்டுக்கலாம். இல்லைன்னா மிக்சியில் அரைப்படாது. மிளகு அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், குச்சி குச்சியாக இருக்குது. இதை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். வெறும் பவுட்ரு மட்டும் சேர்த்துட்டு இது வேறு எதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுடரை தனியாக ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். பருத்தி விதையில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. பச்சரிசியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மாவு பதத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது தனியாக எடுத்து வச்சிடலாம். கருப்பட்டி 300 கிராமு இந்த மாதிரி உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அடிகனமான பாத்திரத்தில் அரைச்சி வடிகட்டின பருத்தி பாலை சேர்த்துக்கலாம். கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. பருத்தி பாலோட பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. மேலே நல்லா கொதித்து மேலே பொங்கி வரும். நீங்கள் கலக்காம விட்டிங்கன்னா மேலே பொங்கி மேலே வந்துடும். பாருங்கள் எப்படி மேலே பொங்கி வருதுன்ட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பச்சை வாசனை போன பிறகு அரைச்சி வச்ச பச்சரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். பருத்தி பாலோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச பச்சரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உடனே கெட்டியாகிடும், அடியில் வந்து பிடிச்சிரும். நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். இதுக்கு மேலே வந்துட்டு கொஞ்சம் நேரம் கூட வந்துட்டு கலந்து விடாமல் விட்டிங்க அப்படின்னா கீழே அடி பிடிச்சிரும். ரொம்ப கெட்டியாக இருக்கிறனால 2 டம்ளர் நான் தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு வந்துட்டு தண்ணியாக இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். கருப்பட்டியை இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்து நம்ம தண்ணி ஊற்றி வடிகட்டிக்கலாம். இதில் குப்பை இருக்கிறனால 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இது நல்லா கரையட்டும். கரைஞ்சால் போதும். பாகு பதம்லாம் எதுவும் பார்க்கணும் அவசியம் கிடையாது. குப்பை இருக்கிறனால தான் வடிகட்டுறோம். குப்பை இல்லைன்னா நம்ம அப்படியே கூட சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். பருத்தி விதையில் வைட்டமின், புரதம், கால்சியம், கனிம சத்துக்கள் வந்து நிறையா இருக்குது. இதில் நார்ச்சத்து நிறையா இருக்கிறனால மலச்சிக்கல் வந்து வராமல் தடுக்கும். காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அல்சர், வயிற்றுப்புண், குடல் புண்ணு மற்றும் வந்து வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை வாசனை எல்லாமே நல்லாவே போயிடுச்சு. அரிசி சேர்த்து எல்லாமே. இப்போது வடிகட்டிக்கலாம் கருப்பட்டியை. எவ்வளோ குப்பை இருக்குது பாருங்கள். இதனால தான் நம்ம தண்ணி சேர்த்து வடிகட்டிக்கிறோம்.
இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்க மாதவிடாய் வரத்துக்கு 15 நாளைக்கு முன்னாடி பருத்தி பால் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா மாதவிடாய் சரியான நேரத்தில் வந்துடும். கர்ப்ப காலத்தில் குழந்தைங்களுக்கு பால் ஊட்டும் தாய்மார்கள் பருத்தி பால் குடிச்சிட்டு வந்தோன்னா பால் நன்றாக சுரக்கும். பருத்தி பால் வாரம் ஒரு முறை இது வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரத்த அழுத்தம் வந்து சரியாகும், இதயம் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும், சளி, இருமல், ஆஸ்துமா இதெல்லாமே சரி பண்ணும். 1/4 டீஸ்பூன் சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பருத்தி பால் வாரத்துக்கு ஒரு முறை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அஜீரண கோளாறுலையும் சரி செய்யும். அரைச்சி வச்சுருக்கிற பொடியை சேர்த்துக்கலாம். இதில் சித்தரத்தை, அதிமதுரம், மிளகு, திப்பிலி, ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. மிச்சம் இருக்கிற பொடியை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். 2 நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே தேங்காய் திருவல் நம்ம சேர்த்துக்கலாம். நான் 2 நாள் வச்சு சாப்பிட்றனால இதில் தேங்காய் திருவல் சேர்க்கல. நீங்கள் ஒரு நாள்லேயே காலி பண்ணுற மாதிரி இருந்தால் தேங்காய் திருவல் இதிலேயே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம டம்ளரில் ஊற்றிக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு தேங்காய் திருவல் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் திருவல் சேர்த்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கெட்டு போன மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து தேங்காய் திருவல் அப்பப்போ வந்து சேர்த்துப்பேன். சுவையான பருத்தி பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.